வீவேர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுசீந்திரா பைபாஸ். அதில் வந்து ராகவேந்திரா கோவில் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த ஒரு வீடை வந்து பார்க்க வந்திருக்கிறோம். நம்ம பார்க்கிறதான அந்த ஏரியாக்குள்ளே தான் அந்த வீடு இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடை வந்து அவங்க வந்து ஃபோட்டோ வந்து ஆட் போடாண்டாம் அப்படிங்கிறனால வீடை வந்து காட்டாண்டாம், காட்டாமல் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்தினால அந்த வீடை வந்து நான் மென்ஷன் பண்ணலை. உங்களுக்கு தேவையாக இருந்தால் நம்ம ஆஃபீஸுக்கு வாங்க, நேரில் வந்து கூப்பிட்டு போய் அந்த வீடை காட்டி தரேன். இது வந்து மூன்றரை சென்ட்டு, மூன்றரை சென்டில் அந்த வீடு கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு. வீடை சுற்றிலும் காம்பவுண்டு செவர் இருக்குது. உங்களுக்கு பெரிய ஒரு கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. மூணு பெட்ரூம், நாலு பாத்ரூமுக்கு வசதி கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. உங்களுக்கு மேலேயும் கீழே மட்டும் வீடு இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Vigneswara reall estate Nagercoil. நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஒழுகினசேரியில் அவ்வை சண்முகம் சாலை அருகாமையில் தீயணைப்பு நிலையத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆஃபீஸுக்கு வாங்க, கான்டாக்ட் பண்ணிடலாம். விலை விவரங்கள் வந்து நேராக வந்து பேசிடலாம். ஏன்னா பார்ட்டியில் வந்து ஒரு நான் இப்போ ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறேன்னு சொல்லியாச்சுன்னா பார்ட்டியில் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாமா இருக்கலாம். அதனால நம்ம வந்து நாங்களாட்டு ஒரு ஆடு நாங்கள் ரேட்டு போட விரும்பலை. நேராக ஓனர்கிட்டே கொண்டு விட்றோம். நீங்கள் அவங்கள்ட்ட தேவையான விலை விவரங்கள் அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் அதிலே வாங்கிடலாம். நமக்கு வந்து கமிஷன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிடுங்க. எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சி என்ற எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க, நமக்கு அந்த வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள தெருவு கூட நான் அதில் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன், பாருங்கள். சரிங்களா? நன்றி. ஹாய் வீவேர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்கிறதான அந்த இடத்துல தான் அந்த சுசீந்திரத்தில் நிற்கிறேன். அந்த பார்க்கிற அந்த தெருவில் தான் அந்த வீடு இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட்டில் இந்த வீடு அமைச்சிருக்கிறாங்க. மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ரெண்டு வெஸ்டர்ன் இருக்குது, ரெண்டு இந்தியன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வசதியோடு இருக்கிறாங்க. போர் வாட்டர் இருக்குது, சம்பும் இருக்குது. சம்பு வந்து பன்னிரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி சம்பு வச்சுக்கிறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும். அதில் வந்து வீடை வந்து ஆட் பண்ணாண்டாம் அப்படிங்கிறதுனால தான் அந்த வீடோட ஃபோட்டோ உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணலை. தேவைப்படுறவங்க நமது ஆஃபீஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வீடை வந்து நேரடியாக பார்க்கலாம். இந்த தெருவில் தான் இந்த வீடு இருக்குது. வீடு சுமார் வந்து வீடு வச்சு ஒரு ஏழு எட்டு வருஷம் தான் ஆச்சு. வீடு நல்ல பில்டிங் ஒரு கிராக்கு போல் இல்லை, வீடு அம்சமாக இருக்குது. ஃபினிஷிங் பண்ணி நீட்டாக இருக்குது. வீட்டில் வீட்டு ஓனர் தான் இருக்கிறாங்க, வாடகைக்கு ஒன்றும் கொடுக்கல. வீடு வந்து விற்கிறதுக்காக வந்து போடலை, பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. அதனால் எல்லா இதுலேயுமே நீட்டாக இருக்குது. கபோர்டு ஒர்க்கும் வச்சுக்கிறாங்க. வீட்டில் வந்து மூணு பெட்ரூமுக்கும் கபோர்டு ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க.
கிச்சனும் நல்லா பத்து பன்னிரெண்டு அடி கிச்சனும் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க Vigneswara real estate contact பண்ணிவிடுங்க. நமது ஆஃபீஸ் வந்து நாகர்கோவில் ஒழுகினசேரி தீயணைப்பு நிலையம் பக்கத்தில் தான் இருக்குது. எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சி என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. இந்த பஸ் ரூட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுசீந்திரத்தில் பஸ் ரோடு, கற்காடு பஸ் எல்லாம் போகிற வழி தான். இதில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒரு இருபது அடி தூரத்துலேருந்து அந்த வீடு இருக்குது. விசாலமான கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் பாதை அந்த வீட்டுக்கு அமைச்சிருக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். நமது விக்னேஸ்வரா அலுவலகத்தில் வந்தால் நேரடியாக அந்த வீடோட டீட்டெயில், ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு தரேன். ரெண்டு சைடாக இருபது இரு பக்க பாதையோடு தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. மூன்றரை சென்டு. திரும்ப சொல்கிறேன், ரேட்டு வந்து நான் போடாத காரணங்கள் என்னென்னா, நமக்கு விலை வகுப்பு வந்து வீட்டு ஓனரோடையே நமக்கு பேசிக்கிடலாம். அதனால் அந்த ஒரு காரணத்தினால தான் விலை வந்து நான் வந்து போடுறது கிடையாது. தவறாக யாரும் நினைக்க வேண்டாம். தேவைப்படுறவங்க எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாகனங்கள் போகிற பாதையில் தான் நமக்கு இந்த வீடு இருக்குது. சுமார் நமக்கு பைபாஸ் பைபாஸ்லேருந்து வெறும் ஐம்பது அடி தூரத்தில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுசீந்திரம் கோயில் வந்து நூறு மீட்டரில், இந்த இரநூறு மீட்டரில் சுசீந்திரம் கோவில் இருக்குது. தேவை உள்ளவங்க எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.